இந்த கோவிலை பற்றின தகவல்கள், சிறப்பு அம்சங்கள் மற்றும் வழிபாட்டு முறைகளை பற்றி அங்கிருந்து நந்தி தேவர்கிட்ட சிவபெருமானை வழிபடுவதற்காக அனுமதி கேட்டுட்டு தான் அவர் தான் இந்த கோவிலோட மூலவர். இந்த உருவங்கள்லாம் பூதகணங்கள். சுமார் இரண்டாயிரம் வருடங்கள் பழமை வாய்ந்த கோவில் இது. இன்னைக்கு நம்மளோட ஆன்மீக பயணத்தில் சென்னை திருவேற்காட்டில் அமைந்திருக்கிற அருள்மிகு ஸ்ரீ பாலாம்பிகை உடனுறை வேதபுரீஸ்வரர் திருக்கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இந்த கோவிலை பற்றின தகவல்கள், சிறப்பு அம்சங்கள் மற்றும் வழிபாட்டு முறைகளை பற்றி நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக முழுமையாக பாருங்கள். அன்பு நேயர்களுக்கு வணக்கம். ஆன்மீகம், ஆன்மீக பயணம் மற்றும் ஆஸ்ட்ராலஜி அண்ட் லைஃப் கைடன்ஸ் சம்பந்தமான வீடியோக்களுக்கு என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் பொதுவாக எங்கேருந்து வந்தாலும் திருவேற்காடு பேருந்து நிலையம் வந்துட்டீங்கனாலே அங்கேருந்து ஒரே ரோடு தான். அந்த சாலையோட முடிவில் இந்த கோவில் இருக்கும். கோவிலோட ராஜகோபுரம் ஐந்து நிலை கொண்டதாக இருக்குது. இந்த கோவில் கிழக்கு நோக்கி அமைந்திருக்கு. இங்கே இறைவனும் கிழக்கு திசை நோக்கி அருள்பாலிக்கிறாரு. கோவிலுக்குள்ளே வந்ததும் கொடிமரம், பலிபீடம் மற்றும் நந்தி தேவர் இருக்கிறாங்க. எப்போ கோவிலுக்கு போனாலும் நான் செய்கிற மொதல் விஷயம் கொடிமர வழிபாடு. அதுக்கப்புறமா பலிபீடத்துக்கிட்ட ஒரு அஞ்சு செகண்ட் அமைதியாக நின்றுட்டு அங்கேருந்து நந்தி தேவர்கிட்ட சிவபெருமானை வழிபடுவதற்காக அனுமதி கேட்டுட்டு தான் நான் வந்து கோவிலுக்குள்ளேயே போவேன். சிவபெருமான் இந்த திருத்தலத்தில் வேதபுரீஸ்வரராக அருள் காட்சி அளிக்கிறாரு. அவர் தான் இந்த கோவிலோட மூலவர். இந்த கோவில் ஏழாம் நூற்றாண்டுக்கு முந்தைய காலத்திலேயே கட்டப்பட்டிருக்கு. அப்படி பார்க்கும் பொழுது சுமார் ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கும் பழமை வாய்ந்த கோவில் இது. சிலர் இந்த கோவில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாக கட்டப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. மிக தொன்மையான ஒரு திருத்தலம். இங்கே சிவபெருமான வேற்காட்டு நாதர் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. அதே மாதிரி பாலாம்பிகை தாயாரை வேர்க்கண்ணி அம்மை அப்படின்னும் அழைக்கிறாங்க. இந்த திருத்தலத்தோட ஒரு சிறப்பு பெருமை என்ன அப்படின்னா, திருஞான சம்பந்தர் அவர்களால் தேவார பாடல் பெற்ற தொண்டை நாட்டு ஸ்தலங்களில் இருபத்தி மூணாவது ஸ்தலம் இந்த ஸ்தலம். சிவபெருமானுக்கு வேதபுரீஸ்வரர் அப்படின்னு ஏன் பெயர் வந்ததுன்னா, அகத்திய முனிவருக்கு சிவபெருமான் நான்கு வேதங்களையும் இங்கே தான் அருளியிருக்கிறாரு. அதனால இங்க இருக்கிற சிவபெருமான வேதபுரீஸ்வரர் அப்படின்னு அழைக்கிறாங்க. கோவிலோட வெளிப்பிரகாரத்துல வலதுபுறமும் இடதுபுறமும் இரு பக்கமும் வானம் பார்த்த லிங்கங்கள் இருக்கிறாங்க. முருக பக்தரான அருணகிரிநாதருக்கும் இங்க தனி சந்நிதி இருக்கு. மூர்க்க நாயனார் அப்படின்றவருக்கு ஒரு தனி சந்நிதி இருக்கு. இவர் அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒருவர். திருவேற்காட்டை பிறப்பிடமாக கொண்டு கும்பகோணத்தில் முக்தி பேறு பெற்றவர். தன்னுடைய அனைத்து சொத்துக்களையும் சிவ தொண்டர்களுக்கு உணவளிக்கிறதுக்காகவே செலவழிச்சிருக்கிறாரு.
இவர் சிவன் மேலே எந்த அளவுக்கு அலாதி பிரியம் கொண்டவர்னா, தன்னோட செல்வமெல்லாம் தீர்ந்ததுக்கு அப்புறமாவும் சிவபெருமானை வழிபட வருபவர்களுக்கு உணவளிப்பதற்காக சூதாட்டம் செய்து அதில் வரும் பணத்தை இந்த சிவ தொண்டர்களுக்கு உணவளிப்பதற்காக பயன்படுத்தியிருக்கிறாரு. அந்த அளவுக்கு சிவன் மேலே ஒரு மூர்க்கமான ஒரு அன்பை வைத்திருக்கிறவர் இவர். அதனால தான் இவருக்கு மூர்க்க நாயனார் அப்படின்ற பெயர் வந்திருக்கு. திருவேற்காட்டில் இந்த கோவிலும் சரி, கருமாரி அம்மன் கோவிலும் சரி, காலையில் ஐந்து மணிக்கு திறந்தாங்கன்னா அதோட இரவு எட்டரை மணிக்கு தான் நடை சாத்துவாங்க. எப்போ வேணால் பக்தர்கள் வரலாம்.
ரொம்பவே பழமையான ஒரு கோவில். ஆயிரம் வருடத்துக்கும் மேலே பழமையான ஒரு திருத்தலம் இது. இங்கே பாருங்கள், எவ்வளோ ஒரு பெரிய ஒரு இடமா, எவ்வளோ ஒரு அழகான ஒரு அமைதியான இடமா இருக்குது இது.
இதுதான் இந்த கோவிலோட ஸ்தல விருட்சம், வெல்வேல மரம். என்ன இந்த மரத்தை சுற்றி ஒரே மாலையாக இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? இந்த கோவிலில் ஒரு சிறப்பு வழிபாட்டு முறை இருக்குது. இந்த திருமணம் ஆகாதவங்க இந்த கோவிலுக்கு ஐந்து வாரங்கள் வந்து சிவபெருமானுக்கு மாலை சாற்றி அந்த மாலையை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அடுத்த வாரம் கொண்டு வந்து இந்த மரத்தில் கட்டுறாங்க. இந்த மாதிரி வேண்டுதல் செய்கிறதுனால இவங்களுக்கு திருமண தோஷம் விலகி கூடிய சீக்கிரத்திலே திருமணம் நடக்குது அப்படின்னு ஒரு நம்பிக்கை. இந்த கோவிலோட விமானம் கஜபிருஷ்ட முறையில் கட்டப்பட்டிருக்கு. சிவபெருமான இந்த அளவுக்கு நெருக்கத்தில் பார்க்கும் பொழுது எனக்கு மணிவாசகரோட ஒரு பாடல் ஞாபகம் வருது. இரும்புதரு மனத்தேனை ஈர்த்தீர்த்தென் என்புருக்கி கரும்புதரு சுவை எனக்கு காட்டினை உன் கழலிணைகள் ஒருங்குதிரை உழவு சடை உடையானே நரிகளெல்லாம் பெருங்குதிரை ஆக்கியவாறு அன்றே உன் பேரருளே. இரும்பை விட என்னோட இதயம் வந்து கடினமாக இருந்தது, அதை நீ உருக்கினாய். கரும்பை விட இனிமையானது உன் திருவடிகள், அதை நீ என் கண்களுக்கு காட்டினாய். கங்கையை உன் திருசடையில் சூடிய சிவபெருமானே, உன்னோட அருளால நரிகளையே குதிரையாக்கியிருக்கிறாய். எவ்வளவுதான் கடினமான மனிதராக நீங்கள் இருந்தாலும் ஒரு முறை சிவபெருமானின் பார்வை உங்கள் மீது பட்டுட்டாலே, மேகங்கள் விலகிய கதிரவன் பனிமலையின் மீது பட்டா அந்த பனிமலை எப்படி உருகுமோ அந்த அளவுக்கு உங்களோட மனசு உருகிடும் அப்படின்றது தான் இந்த பாடலோட அர்த்தம். இதுவே சிவபெருமானின் பேராற்றல், பெருங்கருணை, பேரருள். சிவபெருமான் அகத்தியருக்கு நான்கு வேதங்களை இந்த ஸ்தலத்தில் அருளியதுனால இங்க வரும் பக்தர்களுக்கு கண்டிப்பாக ஞானோபதேசம் கிடைக்கும். இறைவனை நீங்கள் முழு மனதாக வழிபட்டு சென்றால் உங்களின் ஞான ஒளி பெருகும். அப்புறம் என்ன, ஞானம் கிடைப்பது தானே பெரிய விஷயம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒளி பொருந்திய நபராக மாறிட்டீங்கன்னா இதே மாதிரி சிறகடித்து பறக்கலாம்.
பல சிறப்பான அம்சங்கள் இந்த கோவிலில் இருக்குது. அறுபத்தி மூணு நாயன்மார்களின் தனித்தனி விக்கிரகங்கள் இந்த கோவிலில் இருக்குது. அதே மாதிரி சிவபெருமானும் பார்வதி தேவியும் அகத்தியருக்கு திருமண கோலத்தில் காட்சி கொடுத்த அதே அமைப்பில் இந்த கோவில் கருவறையில் சிவபெருமானும் பார்வதி தேவியும் மனித ரூபத்தில் திருமண கோலத்தில் காட்சி கொடுக்குறாங்க. இது பொதுவாக காண கிடைக்காத ஒரு அமைப்பு. மூலவரான சிவலிங்கமும் இங்கே இருக்கிறாரு. மூலவர் சந்நிதிக்கு நேர் எதிரில் பார்த்தீங்கன்னா அகத்திய பெருமான் இருப்பார். அவர் அங்கிருந்து சிவபெருமானையும் பார்வதி தேவியும் தரிசனம் செய்து கொண்டிருக்கிற மாதிரியே இருக்கும். இந்த கோவிலோட அமைப்பு ரொம்பவே அழகாக இருக்குது. சூரிய ஒளி கோவிலுக்கு உள்பிரகாரத்துக்கு வரா மாதிரி இந்த அமைப்பு இருக்குது. இந்த உருவங்கள்லாம் பூதகணங்கள். ஒவ்வொரு பூதமும் ஒவ்வொரு செயல் செய்துக்கிட்டு இருக்கும். இவங்களோட வேலையே சிவபெருமானை வந்து என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறது தான். ஒருவேளை நீங்கள் இதை கவனிச்சதில்லை அப்படின்னா அடுத்த முறை சிவன் கோயில் போகும்பொழுது கண்டிப்பாக இதை கவனித்து பாருங்கள். ஒவ்வொரு பூதமும் ஒவ்வொரு வேலையை செய்துக்கிட்டு இருக்கும். இன்னொரு தனித்துவமான விஷயம் என்னன்னா, இந்த முருகர் சந்நிதியில் அவர் வழிபட்ட சிவலிங்கமும் முருகருக்கு முன்னாடியே இருக்கு. இந்த முருகப்பெருமானின் ஸ்தலம் அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற ஸ்தலம். இறைவனின் அருள் உங்களுக்கு வேணும்னா தேவைக்கு மட்டும் இறைவனை அணுகாம இறைவன் திருப்பாதங்களை சரணடைந்து நாம் செய்யும் சகல விஷயத்தையும் இறைவன் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்ற ஒரு எண்ணத்தோட பிற உயிர்களுக்கு துன்பம் இழைக்காமல் அதிக புண்ணியங்களை செய்ய வேண்டும். பாலாம்பிகை தாயாருக்கு தனி சந்நிதி இருக்குது. பக்கத்துலேயே பைரவருக்கும் தனி சந்நிதி இருக்குது. தாமரை வடிவு கொண்ட நவக்கிரக அமைப்பும் இங்கே இருக்குது. இதுதான் கோவில் கருவறைக்கு உள்ளே செல்லக்கூடிய வழி. எப்பயுமே கருவறைக்குள்ளே செல்லும் பொழுது இந்த இரு துவார பாலகர்கிட்ட அனுமதி பெற்று தான் உள்ளே செல்லணும். இறைவனின் திருவுருவத்தை எப்பயுமே நம்ம நேரில் பார்க்கறது தான் தனி சிறப்பு. அதனால் நீங்களே வந்து உங்களோட இரு கண்களால் எம்பெருமானை தரிசனம் செய்து கொள்ளுங்கள். இந்த திருத்தலம் பல ஜோதிடர்கள் வந்து வழிபடும் ஸ்தலமாகவும் இருக்குது. இந்த கோவிலில் வழிபடும் பொழுது வாக்கு பலிதம் ஏற்படும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. இந்த கோவிலில் சனீஸ்வர பகவானுக்கு ஒரு தனி சந்நிதி அமைச்சிருக்கிறாங்க. அதனால் சனி பரிகாரம் செய்யக்கூடியவங்க இங்கே வந்து அவங்களோட பரிகாரங்களை செய்துக்கலாம். குறிப்பாக சனிக்கிழமையில் வந்து சனீஸ்வரருக்கு விளக்கேற்றும் நபர்கள் இந்த கோவிலுக்கு வந்து இந்த விளக்கேற்றுவது மிக சிறப்பு. ஒருவேளை உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் அதிக துன்பத்தை அனுபவிக்கிறீங்கன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இறைவன் உங்கள் அருகில் இருக்கிறாரு அப்படின்றத நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். இந்த தீர்த்தம் முருகப்பெருமானால் உருவாக்கப்பட்டது. ரொம்பவே அழகாக இருந்தது. இந்த மாதிரி ஒரு நெரிசல் மிகுந்த பகுதியில் இந்த குளம் இருந்தாலும் அதை நல்லா சுத்தமாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
நல்லபடியாக இறைவனின் திருவருளால் இந்த தரிசனத்தை முடிச்சுட்டு இந்த கோவிலிருந்து நான் கிளம்பிட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.